உங்கள் அனைவருக்கும் ஒரு விஷயத்தை திருப்பி நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். என்னுடைய ஆலோசனை கட்டணத்தை எழுபது சதவீதம் நான் குறைச்சிருக்கேன். ஏன்னா இது நாள் வரைக்கும் இப்போது நான் ஐநூறுரூவாய்க்கு ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சேன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் ஐநூறுரூவா கட்டணம் செலுத்துவாங்க. மூணு மாதம் கழிச்சு தான் அப்பாயின்மெண்ட் டேட்டு கிடைக்கும். ரெண்டாவது, நான் அனிமல் ரெஸ்கியூவில் மிருகங்கள் காப்பக காக்கும் பணியில் அவங்கள ரெஸ்கியூ உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அடிபட்டு கிடக்காங்கன்னா அவங்கள பாதுகாத்து எடுத்துகிட்டு போய் மருத்துவ உதவி செஞ்சு சிகிச்சை அளித்து அவங்கள பத்திரமா அதே இடத்துல கொண்டு மீட் மீட்பு பணியும் செஞ்சுட்டு இருக்கிறனால என்னால் எக்ஸ்ட்ரீமாக ரெண்டு பக்கம் கவனத்தை செலுத்த முடியாத காரணத்தாலேயே ஃபீஸை உயர்த்தி கிளைண்ட்ஸை வந்து நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி யாமி அறக்கட்டளை என்னோட பையனும் என்னோட பொண்ணும் என்னோட ஸ்டாஃப் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீம் உருவாயிடுச்சு. எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டாங்க அந்த மூணு வருஷத்தில். என்னோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும் இருந்தால் போதும், இது செய்யலாமா வேண்டாமா, இப்படியாவது என்ன பண்ணலான்னு கேட்டால் மட்டும் போதும், நீங்கள் உங்களோட வேலையை பாருங்கன்னு அவங்க கான்ஃபிடென்ட் கொடுத்தனால நான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் திருப்பியும் எனக்கு இஷ்டப்பட்ட ஆஸ்ட்ராலஜிக்குள்ளே நான் திருப்பியும் வந்தாச்சு. ஸோ இந்த டைமில் எனக்கு நிறைய கம்ப்ளீட்டாக காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் க பிஸி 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 தான். நடுவில் நடுவில் அனிமல் ரெஸ்கியூஸ்லேயே நான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறேன். ஆனால் என்னோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும் அங்கே இருந்தால் போதும். என்னோட ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் அங்கே அவ்வளோவா தேவைப்படுறதில்லை. இப்போ ஒரு கடவுள் கொடுத்த ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஃப்ரீடம் கொடுத்துருக்காப்புல இறைவன். பரவாயில்ல, நீ உன் பொழப்ப திருப்பி பாரு, நான் நல்லா இருந்தால் தானே என்னை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்க முடியும், இந்த சமூகத்துக்கும் நான் ஏதாவது திருப்பி செய்ய முடியும், வாயிலா அந்த ஜீவராசிகளுக்கும் வாயிலா ஜீவராசிகளை நமக்கு புரிய மொழி புரியல, நம்ம மொழி பேசாத அந்நிய மொழிகள் பேசுகிற ஜீவராசிகளுக்கும் நம்மளால ஏதாவது செய்ய முடியும். அதனால என்னோட ஆலோசனை கட்ட ஆலோசனை கட்டணத்தை கட்டணத்தை வந்து நான் செவன்ட்டி பர்சன்டேஜ் குறைச்சாச்சு. நிச்சயமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. திருப்பி அந்த மாதிரி பச கசகசன்லாம் பழையபடி ஏற்ற மாட்டேன். ஆஸ் ஆஃப் now இப்படி தான் இருக்க போகுது. அதனால் நிறைய பேரை சந்திக்க முடியும். நிறைய பேர் உங்களால் இந்த கட்டணம் ஒரு பாரமாக தெரியாது. லைஃப்பில் ஒன்ஸ் ஜாதகம் பார்க்க போகிறோம், நம்மளோட கடந்த பிறவி கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம், அது எந்த மாதிரி விதங்கள் ஆக்கப்போறோமா கழிக்கணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். திருப்பி பரிகாரம் என்னன்னு சொல்லி எங்கேயுமே போக வேண்டாத அளவுக்கு, எந்த ஜோசியரும் திருப்பி நாட வேண்டியாத அளவுக்கு, திருப்பி என்கிட்டயே பரிகாரம் என்னன்னு கேட்க வர வேண்டிய இல்லாத அளவுக்கு பரிகாரங்களையும் the best of பெஸ்ட்டாக நான் டிசைன் பண்ணியாச்சு. அதுக்கான என்னோட மாணவி ஒருத்தவங்க ரெடியாக இருக்காங்க, சரண்யான்னு சொல்லிட்டு, நம்ம கோயம்புத்தூர் நரசிம்மநாயக் பாளையத்தில். சீக்கிரமே அவங்களையும் நான் ஃபீல்டில் இறக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை, அதுவும் நடக்கணும். அம்மணி கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். இது அம்மணிங்கிறது கோயம்புத்தூர் பாஷை. ஸோ நிச்சயமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க மக்களே. எந்த ஃபாரினில் ஒரு ஃபாரினுக்கு ஒரு ஃபீஸு, இந்தியாவுக்கு ஒரு ஃபீஸு, சென்னைக்கு ஒரு ஃபீஸ்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே கட்டணம் தான். என்ன வீடியோ கன்சல்டேஷன்ஸ், நான் மாற்றலை. மேட்ச் மேக்கிங் உண்டான கன்சல்டேஷன் நான் மாற்றலை. மற்றபடி தொலைபேசியில் ஆலோசனை கட்டணை கட்டணம் வந்து ஸ்டாண்டர்டாக எல்லா நாடுகளுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணியிருக்கேன் நான். ஸோ நிறைய பேரை நான் சந்திக்க ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நிறைய நல்ல விஷயங்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். எதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, எதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் பிரச்சனைக்குரியதுங்கிறத சுட்டி காட்டுறேன். அது மூலமாக நீங்கள் நிச்சயமாக தெளிவடைகிறீங்க. எனக்கு வர்ற ஃபீட்பேக் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியை கொடுக்கும், அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அக்கா உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்குங்கக்கா, நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேங்க்கா அப்படின்னு சொல்லும் போதே, நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்னா நீ எதை வேணாலும் சாதிச்சிருவே, எதை வேணாலும் சமாளிச்சிட முடியும் உன்னால். ஸோ அந்த ஒரு பேரானந்தத்தை என்னுடைய இந்த அஸ்ட்ராலஜி ப்ரொஃபஷன் எனக்கு கொடுக்குது. ஸோ இதையும் நான் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸாக தான் நான் பார்க்குறேன். Love you all. இப்போது முக்கியமான ஒரு வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. கர்மா எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது, கர்மானா என்ன அப்படிங்கிறத நான் பல முறை டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். என்ன கர்மா சரி, அஸ்ட்ராலஜி எதை வச்சு தான் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க, எதுக்காக அஸ்ட்ராலஜின்னு ஒன்று வந்திருக்கு? ஸோ இதெல்லாம் ஒரு மிஸ்டிக்கல் ஸ்டடீஸ், இதெல்லாம் மிஸ்டிக்கல் சயின்ஸ். ஆக்சுவலாக மேலே என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்குதோ, என்னெல்லாம் இம்பேக்ட் ஆகுதோ அண்டத்தில், அந்த இம்பேக்ட் எல்லாம் பிண்டத்தில் உறுதியாக நடக்கும். அது ஹியூமன் பீயிங்கை விட பறவைகளுக்கும் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ரொம்ப தெளிவாக தெரியும். சுனாமி வர்றதுக்கு முன்னால் விலங்குகளுக்கெல்லாம் தெரியும், ஊர்வன விஷய ஜீவஜந்துகளுக்கெல்லாம் தெரியும் சுனாமி வரப்போது, கடலில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. சூறாவளி வர்றதுக்கு முன்னால் பறவைகளுக்கெல்லாம் தெரியும். ஸோ மனிதன் மட்டும்தான் சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கிற ஒரே காரணத்தால் ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீம் ப்ளஸ்ஸாக போயிட்டு இருக்கிற மாதிரி அவன் ஃபீல் பண்ணாலுமே, இன்னொரு பக்கம் யூனிவர்ஸோட கனெக்ஷனை கம்ப்ளீட்டாக ninety nine point ninety nine percentage lose பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிற ஒரே லிவிங் பீயிங். அமாவாசை சிம்பிளாக புரியணும், அமாவாசை பௌர்ணமிக்கு கடலோட சீற்றத்தில் எவ்வளோ மாற்றங்கள் வருது நம்ம எல்லாருக்குமே ப்ராக்டிக்கலாக தெரியும். முதல்ல இயற்கையோட ஒன்றி வாழ்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதோட கனெக்டிவிட்டி புரியும். ஒரு சிம்பிள் லாஜிக் நான் வச்சுக்கோங்க, மேலே ஏதாவது மாற்றங்கள் நடக்குது அப்படின்னா விண்ணில் நிகழும் மாற்றங்கள் மண்ணில் உள்ள ஜீவராசிகளின் நடவடிக்கைகளில் அவர்களின் குணா குணாதிசயங்கள்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தும். அதனால தான் எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்க, சந்திரன் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்போ பௌர்ணமி அப்போல்லாம் எக்ஸ்ட்ரீம் ஹைப்பராக இருப்பாங்க, வைபாக இருப்பாங்க. இப்போ அந்த கர்மா அப்படிங்கிறது எப்படி முதல்ல உருவாகுது? அதாவது ஒரு உயிர் பிறந்ததுக்கு பல கோடி லட்சம் பிறவிகள் இருக்கும் ஒரு உயிருக்கு. ஸோ அது நம்ம இன்டெப்த் போகவே முடியாது. அதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்புறம் மனுஷன் கடவுளாயிருவான்ல. மனிதன் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக தான் ஒரு உயிர் வந்து அப்கிரேட் ஆகிட்டே போகும். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய், இந்த ஆர்டர், கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், இப்போ பிரம்மா விஷ்ணு சிவனுக்கே ஆயுள் உண்டு. அதுக்கப்புறம் தான் இயற்கை, அதுக்கப்புறம் தான் இறைவன், அதுக்கு மேலே தான் ஜோதி ரூபத்தில் அந்த என்னன்னே தெரியாத யாருன்னே புரியாத ஒரு எனர்ஜி, இத்தனையும் கிரியேட் பண்ண அது வேக்கம். அதே அது வந்து ஒரு வேக்கம். இதெல்லாம் ரொம்ப அசாதாரணமான சப்ஜெக்ட், நான் சொல்லிடுறேன். ஆனால் கடவுள் நம்ம வழிபடுற பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த எனர்ஜிகளுக்கும் ஆயுள் உண்டு. அதுக்கு மேலே இருக்கிறது தான் இறைவன். எல்லா சிவம் வேக்கம், எம்டி. அந்த பிரபஞ்சத்தோட ஒரு உயிர் வந்து வெடிச்சு கலக்கிறது, அதுதான் என்லைட்மெண்ட்னு சொல்கிறோம், முக்தின்னு சொல் சொல்கிறோம், மோட்சம்னு சொல்கிறதெல்லாம் அதுதான். இப்போ நம்ம ஒரு மனித பிறவி எடுத்தாச்சு. நம்ம எண்ணங்களாலோ வார்த்தைகளாலோ செயல்களாலோ உணர்வுகளாலோ உணர்ச்சிகளாலோ சிந்தனையில் அப்படிங்கிற அந்த எண்ணம், இங்கே ஒரு தாட் வருதுன்னா அது ஒரு கர்மா ஜென்ரேட் பண்ணிடுச்சு. நம்ம ஒரு விஷயத்த பேசுகிறோம் அப்படின்னா ஒரு கர்மா ஜென்ரேட் பண்ணிடுச்சு. அப்போ நம்மளோட ஐம்புலன்களை கொண்டு நம்ம அடுத்தவங்களுக்கு வலியையோ வேதனையோ பிரச்சனையோ சட்ட சிக்கலையோ இழப்புகளையோ, அது பண இழப்பாக இருக்கலாம், உறவுகள் இழப்பாக இருக்கலாம், உயிர் இழப்பாக இருக்கலாம், ஆரோக்கிய இழப்பாக இருக்கலாம், நிம்மதி இழப்பாக இருக்கலாம், அசட்ஸ் பூமி வீடு இது சம்பந்தமான இழப்புகளாக இருக்கலாம், உடல் பாகங்கள் இழப்பாக கூட இருக்கலாம். எதையாவது ஒன்று நம்ம ஜென்ரேட் பண்ணி அதை அவங்க உணர்ந்து கொண்டால் அது நெகட்டிவ் கர்மாவாக மாறிடும். நம்ம சிந்தனையாலேயோ நம்மளோட கம்யூனிகேஷனாலேயோ நம்மளுடைய செயல்களாலேயோ நம்மளோட வார்த்தைகளாலேயோ நம்ம பணத்தாலேயோ நம்மளோட உடம்பாலேயோ நம்ம ஏதோ ஒரு ஜீவனுக்கு, அது மனிதனாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், பல்லியாக இருக்கலாம், கரப்பாம்பூச்சியாக இருக்கலாம், எலியாக இருக்கலாம், பாம்பாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜீவனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை செய்துட்டோம் அப்படின்னா அது நல்ல கர்மாவாக மாறிடும். இதுக்கான பலன் நமக்கு அடுத்தடுத்த பிறவிகளில் கிடைச்சிக்கிட்டே வரும். நம்ம போன ஜென்மத்தில் என்ன மாதிரியான பேக்கேஜை நம்ம கேரி பண்ணிட்டு வந்திருக்கோம், நிறைய பிளஸ்ஸிங்ஸா நிறைய கர்ஸா, இல்லை பிளஸ்ஸிங்ஸ் தொண்ணூறு சதவீதம் கர்ஸ் பத்து சதவீதமா? அந்த பிளஸ்ஸிங்ஸ் தொண்ணூறு சதவீதம் இருக்கிற வரைக்கும் அந்த கர்ஸ் இம்பாக்ட் பண்ணாது. ஆனால் அந்த பிளஸ்ஸிங்ஸ் தொண்ணூறு சதவீதம் காலி அடிச்சு, அந்த பேக்கேஜ் காலி அடிச்சு அந்த பத்து சதவீதம் நெகட்டிவ் வந்து நெகட்டிவ் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு பிளஸ்ஸிங்ஸை நிறைய கேரி பண்ணிக்கணுங்கிறது. ஏன்னா ஒருத்தர் நல்ல கர்மாவும் பண்ணியிருப்பாங்க, தீய கர்மாவும் தெரிஞ்சோ தெரியாமலும் ரெண்டுமே பண்ணியிருப்போம். இப்போ நடந்துகிட்டே இருக்கோம், ஒரு எருமை மிதிச்சிட்டோம், ஒரு புழுவை கொன்னுட்டோம், அது கர்ஸா மாறிடும், அது சாபமா மாறிடும், தோஷமா மாறிடும், பாவமா மாறிடும். அப்ப நமக்கே தெரியாமல் செய்யும் சில பாவங்களுக்கு தான தர்ம காரியங்கள் மூலம் செய்வது, அதிகமா செய்வதன் மூலமாக இதோட இம்பாக்டை நம்மளால குறைத்து கொள்ள முடியும். ஏன்னா அறியாமல் செய்த பாவம், தெரியாமல் செய்த பாவம் நம்ம நாலேஜுக்கே வரல. ஆனா தெரிஞ்சு செய்யற பாவம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பரிகாரமே கிடையாது. அதனால தான் கோர்ட்ல கூட பாருங்க, புத்தி சுவாதீனம் இல்லை அப்படின்னு ப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை இருக்காது.
அவங்கள கொண்டு போய் மனநல காப்பகத்தில் போலீஸோட பாதுகாப்போட அங்கே ஒப்படைச்சிருவாங்க, குணமாக்குறதுக்கு ஒப்படைச்சிருவாங்க. குணமாச்சா திருப்பி கொண்டு வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க, அது வேற விஷயம். பதினஞ்சு வருஷம் ஒருத்தருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்குது அப்படின்னா அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா கொண்டே மனநல காப்பகத்தில் போட்டுருவாங்க. குணமாயிடுச்சுன்னா உடனே அவன் ஜெயிலுக்கு வந்தது ஆகணும். பத்து வருஷத்துல குணமாயிடுச்சுன்னா மிச்சம் அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு வா. ஸோ அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னா விவரம் தெரியாதவங்க, குழந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, இந்த கேட்டகரிக்குள்ளதான் ஐந்தறிவு கொண்ட மிருகங்களும் நாலறிவு கொண்ட ஜீவ ஜந்துக்களும் வரும். அப்போ மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் கெட்ட கர்மாங்கிறது கிடையாது. அவங்க வந்து தே கிளென்ஸ் த கர்மா. அவங்க மனுஷனாக இருந்திருக்கணும் போன ஜென்மத்தில், நிறைய தீய நடவடிக்கை நடவடிக்கைகள் இருந்திருக்கணும். Based on the quality of the sin, அவங்க செய்த பாவம் எந்த தகுதி தராதரம் வாய்ந்ததோ அந்த தகுதி தராததற்கு தராதரத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஜீவனாக, விலங்காக, பறவையாக வந்து வாய்ப்பாங்க. நிறைய புண்ணிய காரியங்கள் பண்ணியிருக்காங்க. அதனால தான் எனக்கு இந்த சின்ன சின்ன பட்டாம்பூச்சி இந்த நொடி பொழுதில் வந்துட்டு போறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் எனக்கு அப்படிதான் தோணும். ஏதோ துர்மரணம் அடைஞ்சவங்களாம் செகண்ட் அந்தந்த மிச்சம் உள்ள காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே வச்சுக்கிட்டவங்க மிச்சம் உள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாள் உயிரோடு இருக்கிற ஜீவனா, ஒரு வாரம் உயிரோடு இருக்கிற ஜீவனா, மாதக்கணக்கில் உயிரோடு இருக்கிற ஜீவனா, இந்த மாதிரி வருவாங்களோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. இது ரொம்ப தெளிவாக எனக்கு புரியும் போது உங்களுக்கு நான் எடுத்துரைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் ஃபர்ஸ்ட் உயரணும், அந்த அளவுக்கு என்னோட எண்ணங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும், என்னோட சிந்தனை ரொம்ப தூய்மையானதாக இருக்கணும், என்னோட எல்லா நடவடிக்கை நடவடிக்கைகளும் தெல்ல தெளிவாக அப்படி தண்ணீர் போல இருக்கணும். அப்படிதான் இருக்கேன் எனக்கு மனசறிஞ்சு. தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம எப்படி இருக்கோம்னு கடவுள் என்ன நினைச்சிட்டு இருக்காரோ தெரியல. அப்போ இன்னும் நான் ரொம்ப தெளிவாக விளக்குறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கர்மாவை நம்ம அக்குமுலேட் பண்ணிட்டு இந்த நம்ம இப்போ ஜென்ரேட் பண்ணிக்கிற கர்மா எக்ஸ்ட்ரீம் பிளஸ்ஸிங்காக இருந்தால் நம்ம தேவராகவும் சித்தராகவும் அடுத்த பிறவியில அவதரிப்போம். அடுத்தடுத்தடுத்தடுத்த படிநிலைகள் இருக்கு. படிநிலைகள் அசாதாரணம். வள்ளலாருடைய உரைநடையை பக படித்தவங்களுக்கு இது தெளிவாக தெரியும். அது ரொம்ப பெரிய விஷயம், பெரிய சப்ஜெக்ட். ஒவ்வொரு படிநிலையை மாணிக்க வாசகர் சொன்னதை வள்ளலார் வந்து இன்னும் ரொம்ப எக்ஸ்பேண்ட் பண்ணி எவ்வளோ லட்சம் கோடி பிறவிகள் ஒரு உயிர், எவ்வளோ கோடி லட்சம் பிறவிகள் ஒரு உயிர் வந்து படிப்படியாக கடந்துட்டு போகணும் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஸோ நம்ம உடனே அடுத்த பிறவியில் எனக்கு முக்தி கிடைச்சிருமா, அடுத்த பிறவியில் எனக்கு மோட்சம் கிடைச்சிருமா, அடுத்தடுத்த படிநிலையை தூக்கி நம்ம முதல்ல தேவஸ்தானத்துக்கு போகணும், ரிஷி பதவிக்கு போகணும், சித்தர்களுடைய ஸ்தானத்துக்கு போகணும். அதுக்கப்புறமா அழிவில்லாத தேகமில்லாத ஜோதியாக நம்ம மாறணும். ஸோ அதுக்கு நிறைய நல்ல கர்மாவும் சேர்த்திக்கோங்க. இப்போ ஜெனட்டிக்கலாக நம்ம சில வந்து திருமணத்தை தவிர்க்க சொல்கிறோம். அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கிறது, மாமன் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறது, மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, சொந்தங்களுக்குள்ள. அதனால தான் கோத்திரத்துக்குள்ளே கல்யாணம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெறும் நம்ம கோத்திரமா மட்டும் பார்க்குறோம். அத்தை பையன் முறை பையன் முறை பொண்ணு அப்படிங்கிறத நம்ம இன்னும் மாற்றாமல் வச்சுருக்கோம். தயவு செய்து முடிந்தவரை உறவுகளுக்குள் திருமணம் செய்வதை தவிர்த்துருங்க, கம்ப்ளீட்டாக தவிர்த்துருங்க. நிச்சயமாக நமக்கு தெரிஞ்ச வீட்டில், நம்ம நம்ம கூட பிறந்தவங்க வீட்டில், நம்ம கூட பிறந்தவங்க வீட்டில் நம்ம குழந்தைங்க போய் வாக்கப்பட்டா நம்ம சேஃபாக தான் ஃபீல் ஆகும். என்ன இருந்தாலும் நம்ம மாமியாருங்கிறது, மாமனாருங்கிறது, புருஷங்கிறது, பொண்டாட்டிங்கிறது நம்ம சொந்தம் தானே, நம்ம நம்ம ரத்தம் தானே அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் ஒவ்வொரு பெற்றவங்களுக்கும் வரும். எனக்கு நல்லாவே புரியுது அது.
ஆனால் ஜெனட்டிக்கலாக கர்மா உள்ளுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும். சிலர் நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்பீங்க, தலைமுறை தலைமுறையாக விதவைங்க வந்துட்டே இருக்காங்க, தலைமுறை தலைமுறையாக பொம்பளைங்க சின்ன பின்னப்பட்டுட்டு இருக்காங்க, தலைமுறை தலைமுறையாக ஆம்பளைகளுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது, வீட்டுக்கு ஒன்று பங்காளிகளுக்குள்ள ஒரு வீட்டில் கண்டிப்பாக ஒருத்தவங்க இருக்காங்க, குழந்தைங்க துர்மரணம் அடைகிறாங்க, இல்லை அங்கஹீனம் கொண்ட குழந்தைங்க, இல்லை உடல் பாகங்களை ஏதாவது இழந்துட்டு ஒருத்தருக்கு விரல் இருக்காது, அந்த வீட்டில் இன்னொரு குழந்தைக்கு கை ஊனமாக இருக்கும், இன்னொருத்தருங்களுக்கு இடுப்பு கீழே வராது, பேராலிசிஸ் ஆயிருப்பாங்க. அப்போ அங்கஹீனம் தொடர்ந்து தலைமுறை தலைமுறை வருது. இந்த ஜெனட்டிக்கல் கர்மா தொடர்ந்து தொடர்ந்து வருது வருது அப்படின்னா நம்ம அது வேரோட அறுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு ஒரே ஜீனுக்குள்ளே கல்யாணம் பண்ணக்கூடாது. அந்த ஒரே ஜீனுங்கிறது என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல, ஃபேமிலி ட்ரீ. நீங்கள் உங்கள் குடும்பத்தோட மேலே வரீங்க அப்படின்னு மேலேருந்து கீழே வரைக்கும் வரீங்க அப்படின்னு என்ன வரைவோம்? நமக்கு எவ்வளோ தெரியும்? நம்ம அப்பாவை தெரியும், அப்பாவோட அம்மா அப்பா தெரியும், அப்பாவோட அம்மாவோட அம்மா அப்பா தெரியும், அப்பாவோட அப்பாவோட அம்மா அப்பா தெரியும். அதில் அதுக்கு மேலே அடுத்த படிநிலை தெரியுமா? அப்போ எவ்வளோ நமக்கு மேலே மேலே தெரியுதோ அதை அப்படியே டவுன் பண்ணிட்டு வரணும். நான் என் கூட பிறந்தவங்க, என் கூட பிறந்தவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க, இந்த ஜெனட்டிக்கலாக கல்யாணம் பண்ணுறதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. எக்ஸ்ட்ரீம் பிளஸ் கர்மா இருந்தால் ஜாலி, அடேங்கப்பா எல்லாமே பிராண்டட் ஸ்டாண்டர்ட் கெத்தான லைஃப். ஆனால் அங்கே எக்ஸ்ட்ரீம் நெகட்டிவ் கர்மாஸ் ஜாஸ்தி இருந்தது அப்படின்னா சொல்லட்டி சொல்லட்டி அடிக்கும் உள்ளுக்குள்ள. புத்திர தோஷம், புத்திர சோகம், மாங்கல்ய தோஷம், மாங்கல்ய சோகம், abusive personal life, mental torture personal life, physical ill health, இதெல்லாம் உள்ள சுற்றி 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 அடிச்சு, கடன் சுற்றி சுற்றி அடிச்சுட்டு இருக்கும். இன்னொரு கர்மா வேற பரம்பரை, நம்ம சம்பந்தமே இல்லாத ஒரு பரம்பரையில இருந்து ஒரு கர்மா வருதுன்னா அங்கிருந்து வேற பிளஸிங்ஸ் வரும், அங்கிருந்து வேற கர்ஸும் வரும். அதனால தான் மனிதர்களே நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்ல கர்மாவை சேர்த்தணும், நல்ல கர்மாவை சேர்த்தணும் நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறது. இப்போ என்கிட்ட என்ன நல்ல குணம் இருக்கு, என்கிட்ட என்ன கெட்ட குணம் இருக்கு, நான் என்னென்ன விஷயங்களை நான் இப்போ பாசிட்டிவாக இருக்கேன், என்னென்ன விஷயங்களை நெகட்டிவாக இருக்கேன், யார் யாருக்கெல்லாம் நான் நிறைய நல்லது செஞ்சிருக்கேன், யார் யாருக்கெல்லாம் நான் நிறைய துரோகம் செஞ்சிருக்கேன், தெரிஞ்சு நல்ல என்ன புண்ணியம் சேர்த்துருக்கேன், தெரியாமல் நான் என்ன பாவங்களை சேர்த்துருக்கேன், இதெல்லாம் ப்ரொடக்ஷன் மூலமாக கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஜெனட்டிக்கலி ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கார பரம்பரையில் என்னெல்லாம் ப்ளஸ் இருக்குது, என்னெல்லாம் மைனஸ் இருக்குது, அவரோட கேரக்டர் என்ன, அவங்க அம்மா அப்பாவோட தாத்தா பாட்டியோட கேரக்டர் என்ன, அந்த ப பதினாறு தலைமுறையோட ஜீன் அவர் என் கூட உறவு கொண்டு நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு என்னோட ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்த போது அவங்க ரெண்டு பேருக்குமே ஜெனட்டிக்கலாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதில் குரோமோசோம்ஸ் வித்தியாசப்படும், யாருக்கு எவ்வளோ பிளஸிங்ஸ் ப்ளஸ்ஸாக ரிசீவ் இருக்குது, யாருக்கு எவ்வளோ மைனஸ் ரிசீவாக இருக்குது, ப்ளஸ் அவங்களோட போன ஜென்மத்தை சுய கர்மா வேடாகும் இல்லைங்களா, அவங்க போன ஜென்மத்தில் என்ன நல்லது பண்ணாங்க என்ன கெட்டது பண்ணாங்க, அந்த கர்மாவை சார்ந்தும் அவங்களோட மெமரிஸ் வந்து டிஎன்ஏ ரூபமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். ஸோ ஒரு பரம்பரையில் இருக்கிற சாபங்களை ஒரு பாபங்களை நம்ம உடைக்கணும் அப்படின்னா முதல்ல உறவுகளுக்குள்ள திருமணம் செய்யறதை தவிர்க்கணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முற்றிலும் அழிக்கணும். சொத்து பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதா மெயின் ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே. வெளியாளுக்கு சொத்து போயிடக்கூடாதுங்கிறதா எனக்கு தெரிஞ்சு eight seventy five to eighty percentage. ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி சேஃப்டி, என் பையனோ என் பொண்ணோ என் கூட பிறந்தவங்க என் பாட்டி என் சொந்தக்காரங்க வீட்டில் இருக்காங்கும் போது நான் கொஞ்சம் சேஃபாக ஃபீல் பண்ணுவேங்கிற அந்த தாய்மை, அந்த தகப்பனுடைய ஒரு வழியிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இந்த ரெண்டு முக்கியமான காரணங்கள் தான் ஜெனட்டிக்கலாக சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணுறது. நிச்சயமாக செய்யாதீங்க. எவ்வளோ பாவங்கள், எவ்வளோ சாபங்கள், எவ்வளோ புண்ணியங்கள் இருக்குன்னு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ரெண்டாவது, எப்படி இந்த கர்மாவை கருவறுக்கிறத, எப்படி இதை ஒரேடியாக அழிக்கிறது? ஓ ரெண்டாவது எப்படி இந்த நெகட்டிவ் கர்மாவை வேரோட கட் பண்ணுறது? ஜெனட்டிக்கலாக புத்திர தோஷம், புத்திர சோகம் வந்துட்டு இருக்கு, மாங்கல்ய தோஷம் வந்துட்டு இருக்கு, கணவனா கல்யாணமாகாத ஆண்கள், கல்யாணமாகாத பெண்கள், வாழ்க்கை துணை பிரிஞ்சு வாழ்ற ஆண்கள், வாழ்க்கை துணை பிரிஞ்சு வாழ்ற பெண்கள், தலைமுறை தலைமுறையாக கேன்சர் வந்துட்டு இருக்கு, துர்மரணங்கள் நிகழ்ந்துட்டே நிகழ்ந்துட்டே இருக்கு, சூசைடு தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்துட்டே இருக்கு. இதெல்லாம் எப்படி அடுத்த அடுத்தது எப்படி இதை ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னா, குழந்தை பெற்றுக்க கூடாது. லிட்ரலி ஒரே வார்த்தை, பெற்றுக்காதீங்க. ஜஸ்ட் அந்த அந்த அவ்வளோ சிவியர் கர்மா, நெகட்டிவ் கர்மா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து இந்த ஒரு விஷயம் மூலமாக மட்டும்தான் அந்த கர்மா சைக்கிளை கட் பண்ண முடியும். நம்ம வீட்டில் கட்டாரு, என் கூட பிறந்தவங்க லைனில் அது தொடர்ந்துட்டு இருக்கும். நான் பெற்றுக்கல அப்படின்னா எனக்கு அந்த க என்னோட நான் அந்த கர்மாவை நான் கட் பண்ணிட்டேன், என்னோட முடிச்சுக்கிட்டேன், எனக்கு கேட்கல, அதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல, ஏன்னா நான் குழந்தை பெற்றுக்கல. அடுத்து இந்த ஒரு விதத்தில் மட்டும்தான் கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகிறத நம்மளால் கட் பண்ண முடியும். ஸோ ஓரளவுக்கு நான் புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் நாய்களையும் பூனைகளெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க, நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு வள்ளலாரும் நாயை பற்றி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே நாய்களை வந்து இருக்கல ஈனப்பிறவிகளாக சித்தரிச்சிருக்காங்க, கூறியிருக்காங்க. அப்போ கடந்த பிறவே மனித ரூபத்தை, புண்ணிய கர்மா மூலமாக மனித ரூபத்தை பெற்று அந்த மனித ரூபத்தை சரியாக பயன்படுத்தாம தவறான விதங்களில், கேடுகெட்ட விதங்களில் பயன்படுத்தி தான் நாயாவோ பூனையாவோ பறவையாவோ கழுகாவோ பாம்பாவோ பல்லியாவோ கரப்பாம்பூச்சியாவோ கொசுவாவோ ஈயாவோ அவங்க திரும்பி வந்து recycle start from scratch again அடுத்தடுத்த படிநிலை வருது, திருப்பி ஆறாம் அறிவு கொண்ட மனிதனாக மேலே வரணும். எகெயின் அதை வச்சு அந்த அர்ப்பனுக்கு அரக்காசு கிடைச்சா அர்த்தராத்திரியில் கூட பிடிப்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம கிடைச்சிருக்கிற பிளெஸிங்ஸை வச்சு பிளெஸிங்ஸ் அதிகப்படுத்துறோமா இல்லை பிளெஸிங்ஸை குறைச்சிக்கிட்டு பாவ செயல்களை அதிகப்படுத்துறோமா அப்படிங்கிறத பொறுத்து அடுத்த பிறவியில் நம்ம ரிஷி பதவியையும் முனி பதவியையும் சித்தரோட தேகத்தையும் அந்த மாதிரி அடுத்தடுத்த படிநிலை நம்ம உயர்றோமா, இல்லை கீழே மனித ரூபத்துலேருந்து திருப்பி எகெயின் ஐந்தறிவு நாலறிவு மூணு அறிவுன்னு சொல்லிட்டு ரிவர்ஸ்ல போறோமா? ஸோ எனக்கு இதை பற்றி எவ்வளோ பேசினாலும் எனக்கு ஆதங்கம் தீர மாட்டேங்குது, பேசின மாதிரியே எனக்கு இருக்க மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மனுஷனும் படுற வேதனை, ஒவ்வொரு ஜீவராசிகளும் உலகத்தில் படுற வேதனை பார்க்கும்போது எப்படி போய் வைக்கிறது, எப்படி நான் அதுக்காக நான் ஞானி கிடையாது, எனக்கு எல்லாம் தெரிஞ்ச ஞானி கிடையாது. ஆனால் எனக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்ச அந்த சின்ன விஷயத்தை எனக்கு பகிர்ந்தே ஆகணும். இது எப்படியாவது நெகட்டிவ் இம்பாக்ட்ஸை உலகத்தில் நிறைய அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு இந்த பூமி சீக்கிரமே சத்தியயுகமாக மாறணும். அந்த ஒரே ஒரு பேராசை, எக்ஸ்ட்ரீம் பேராசை, பண்டம் மாற்று முறை வரணும். அல்டிமேட்டாக சொன்னால் இந்த மாதிரி என்கிட்ட ரெண்டு கிலோ தங்கம் இருக்குது, ரெண்டு கிலோ தங்கத்துக்கு எனக்கு அரிசி கொடு, ரெண்டு கிலோ அரிசி கொடு. இந்த என்கிட்ட ஒரு மூட்டை வெள்ளி இருக்குது, ஒரு மூட்டை வெள்ளிக்கு எனக்கு ஒரு மூட்டை பருப்பு கொடு. அப்போ அந்த வெள்ளியோட ரேட்டும் பருப்போட ரேட்டும் ஒன்றாயிரும். கல்லை கொடுத்து காய் வாங்கிக்கலாம், கொத்தமல்லியை கொடுத்து புதினா வாங்கிக்கலாம். ஸோ அந்த பண்டம் பண்டம் மாற்று முறை வரணும். அது என்னோட எக்ஸ்ட்ரீம் பேராசை.
ஒவ்வொரு உயிரினமும், இந்த நாய்கள்லாம் பாருங்க, நாய் பூனையெல்லாம் பறவைகள்லாம் பாருங்க, கெட்ட கர்மம் எதுவுமே செய்ய முடியாது. அவங்க அன்னைக்கு வேண்டிய சாப்பாடை பார்ப்பாங்க. குழந்தைக்கு புள்ள குட்டிக்கெல்லாம் சேர்த்த மாட்டாங்க. எல்லாமே அந்த குழந்தைங்க அந்த ரெக்க முளைக்கிற வரைக்கும், தன்னோட உணவை தானே தேடிக்கிற வரைக்கும், அந்த அந்த ஆயுள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் மாதக்கணங்கள் நாட்கணக்கு வந்துச்சுன்னா அம்மா பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், அப்பா ஏதோ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், குழந்தைங்க பப்பீஸோ கிட்டன்ஸோ குட்டி பறவைகளோ எங்கேயோ போயிட்டு இருக்கும். ஐயோ என் குழந்தைக்காக சேர்த்துவேன், என் குழந்தை என் பேரம்பேத்திகளை இதை எடுத்துட்டு போவாங்களா, எங்கள் தலைமுறைக்கு இந்த சொத்து இருக்கும், அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களால் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. இந்த சொடக்கு போடுற நேரத்தில் எல்லாத்தையும் சாம்ராஜ்யத்தை கம்ப்ளீட்டாக பிரபஞ்சம் அழிச்சிடும். இப்போ கோடிக்கணக்கில் பணம் பண்ணிட்டு இருக்கிற மில்லியனர்ஸ், மல்டி மில்லியனர்ஸ், பல பல கோடீஸ்வரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதை சரியான விதத்தில் பயன்படுத்தி தனக்கு கிடைச்சிருக்கிற இந்த பிளெஸ்ஸிங்ஸை தான் நல்லா இருந்து, தனக்கு சார்ந்தவங்க நல்லா இருந்து, தன்னை சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் நல்லா வச்சாங்கன்னா அடுத்த பிறவியில the best, அதுக்கு அடுத்த நிலைக்கு வருவாங்க. நான் மட்டும் நல்லா இருப்பேன், என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கும், மற்ற உலகம் சமூகம் மற்ற உயிரினங்களாம் நாசமாக போகணும்னு சொல்லிட்டு அதை வச்சு மற்றவங்களுக்கு பூமிக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் அழிவை ஏற்படுத்திட்டு இருக்காங்கன்னா அடுத்த பிறவியில நாய் கிடையாய் கிடந்து அடியே இருக்குன்னு சொல்லிட்டு சல்லுன்னு அடுத்த பிறவியில அடுத்த பிறவி தான் நமக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. மனிதர்களே, நம்ம அவேர்னஸ் வந்துடணும். நமக்கு அந்த அவேர்னஸ் வந்தே தீரணும். உயிர் துடிக்கும், உயிர் அந்த உயிர் துடிக்கிற அந்த வலிய வேதனையை நம்ம உயிருக்கு நம்ம கொடுக்க வேண்டாம். இந்த சோல் வந்து ரொம்ப புனிதமான சோல். அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பிளஸ்டான பாடிஸில் நம்ம இதை எடுத்துகிட்டு போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி நம்ம நகர முடியும். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு நான் புரிய வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். Love you all. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன். என்னை விட நிறைய தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இதை பகிர முடியாமல் இருந்திருப்பீங்க, சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருந்திருப்பீங்க. உங்கள் சார்பாக நான் சொன்னதை எடுத்துக்கோங்க, தவிர நான் ரொம்ப எல்லாம் தெரிஞ்சு சொல்கிற மாதிரி தயவு செய்து எடுத்துக்க வேண்டாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையும் எங்கும் ஒங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more in all aspects. Grow more compassionate. கொடுக்கும் தரம் உயர உயர இறைவன் நமக்கு திருப்பி கொடுக்கும் தரம் பன்மடங்கு உயரும். We deliver our duty and responsibility as per our capacity. The Creator, the universe is deliver its duty towards us as per its capacity. அது எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம தகுதிக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கடமையை நம்ம டெலிவரி பண்ணும்போது, ஆக்கப்பூர்வமாக டெலிவரி செய்யும் வெளிப்படுத்தும் போது செய்யும்போது இறைவனும் பிரபஞ்சமும் நமக்கு செய்ய வேண்டிய அந்த டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை தன்னுடைய தகுதிக்கேற்ற மாதிரி நமக்கு திருப்பி செலுத்தும். எது பெருசு? Secret of success. More you give, more you receive. அல்லல்ல வற்றாத எனர்ஜி தான் இயற்கையும் பிரபஞ்சமும். Stay blessed always. Feel blessed and be blessed. அபுண்டன்ஸாக feel பண்ணுறதுங்கிறது இப்படி தான் இருக்கும். Thank you.